I came, மேட்சை பார்த்தேன். KKR won the game. I was in Bombay. 4 மணிக்கு லேண்ட் ஆகினேன். என் தளபதி டோனி சாரை மீட் பண்ணேன். அடுத்த 2025க்கு வராரு அவரு. Is gonna be in Chennai அடுத்த ஐபிஎலுக்கு, சரிங்களா? என்னோட தலை வந்து டோனி தான் சார். டோனி, டோனி என்னோட தலை, சரிங்களா? ஏன் அப்படி பேசுறாங்க? ரெண்டு பாலுக்கு வந்து 12 ரன் இருக்கு உங்களுக்கு. ரெண்டு பால் ஷூட் பண்ணா 12 runs is there for him, சரிங்களா? அவர் ஸ்ட்ரைக் நீங்க பார்க்கல இன்னும். இப்படி பண்ணுவாரு, அப்படி பண்ணுவாரு, சரி. ஐயோ, அதெல்லாம் தப்பான இது தப்பு சார் ஸ்டேட்மெண்ட். டோனி சாருக்கு அது காதுல கேட்க போகுது, வருத்தப்படுவாரு. இங்க வந்து அடுத்த வாட்டி பாருங்க, அங்க அடுத்த வெளியே தான் கிரவுண்ட்ல, சரிங்களா? ரொம்ப நன்றி sir, thank you sir. KK, they plan well.
Dhoni வாழ்க.
ஓ, லூஸ் பண்ணாங்க விக்கெட். ஏர்லி ஏர்லி லாஸ் பண்ணிட்டாங்க. They should on the crease, they didn't plan up. என்ன பண்ணுது sir? The days belongs to KKR, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
தலை ஃபினிஷ் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
அவரோட ஹோம் கிரவுண்டு, அவர் ஃபினிஷ் பண்ணதான் நான் எதிர்பார்த்தேன்.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
ஆர்ஆர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், வரல. SRH 88ல இவ்வளோ கேவலமா தோக்குன்னு சத்தியமா எதிர்பார்க்கல.
கிளாஸ்லாம் அடிப்பாரு.
வெங்கடேஷ் சார் செம கம்பேக் ப்ரோ, பிரிஸ்டார் வெங்கடேஷ் ஐயர். வேற மாதிரி, வேற மாதிரி.
இல்ல, மெயின் பிளேயர்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க வேர்ல்ட் கப் கால. பத்திரானா மேபி இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் போனதால தான். இன்னும் கான்வே அவர்லாம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் டீம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்றது தானே, தலை தலை தான், அவ்வளவுதான்.
நான் ஆர்சிபியோட பயங்கர ஃபேன் ப்ரோ. அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆர்சிபி தான் வரும்னு. But because be unlucky, no chance.
ஃபேன்ஸாலே சாவறானுங்க RCB.
No way. ஆனால் நான் வெங்கடேஷ் சார் உள்ள வந்தோடனே ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் ஆயிட்டேன். கண்டிப்பாக ஜெயிச்சிடணும் மேட்ச்சு, ஜெயிச்சிட்டாரு. தரோம். இந்த வெங்கடேஷ் சார் தான். ஐயோ!
ஃபைனல் மாதிரியே இல்லை ப்ரோ. நார்மலாக ஏதோ ஒரு லீக் மேட்ச் மாதிரி இருந்தது. SRH
league match எல்லாம் சொல்லாத. லீக் மேட்ச்ல 280 வச்சாங்க, சரியா?
இதுல அது கூட ஆடல. எல்லாம் மிஸ் பண்ற தோனியோட லாஸ்ட் கேம், லாஸ்ட் கேம் சொல்றாங்க, நம்ம சொல்ல முடியல. இங்க நடந்தா நல்லா இருந்திருக்கும். சிஎஸ்கே தான், என்ன பண்றது, அது மிஸ் பண்றது தான்.
Always CSK.
எனக்கு லீக்
லாஸ்டா ஆடினாங்கல்ல அந்த லீக், அந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரோட ஒப்பீனியனும் ஒரு வாட்டியாச்சும் விராட் கோலி கப்பு பண்ணிடணுன்றது எங்களுக்கும் வந்துச்சு.
எங்களும் சண்டை போட்டுக்கோம்.
சிஎஸ்கே ஃபேனா இருந்தாலும் ஒன் ஆஃப் இது வந்துட்டு ஓகே ஆர்சிபி இல்ல விராட் கோலிக்காவாச்சும் ஒரு வாட்டி ஃபைனல்ல போயிட்டு கப்பு அடிக்கட்டும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அந்த குவாலிஃபயர் பண்ணும்போது, குவாலிஃபை இவங்களை சிஎஸ்கே வின் பண்ணி போகும்போது ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் குவாலிஃபை தான், நாக் அவுட் தான் ஆட போறாங்க. அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு செலிப்ரேஷனு, அந்த டாட் போட்டு செலிப்ரேஷனு, ஏதோ வந்துட்டு ஐசிசி டிராஃபில ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆன மாதிரி பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
பண்ணதெல்லாம் அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் பண்ணாங்க பாருங்க. பாவம், இந்த ரோட்ல இந்த மாதிரிலாம் வந்து கலாச்சிருந்தானுங்க.
ஆனா அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட். யாரு வெளில வரவங்களுக்கு ரோட்ல சப்போர்ட் ஸ்டாப் போன பஸ் அதெல்லாம் போயிட்டு கலாச்சிக்கிருந்தாங்க.
இந்த மஞ்சள் ஜெர்சி போட்டிருந்தா
ஒரு நாலேஜபிள் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அப்படிலாம் பண்ணவே கூடாது. அவங்க வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆடுறாங்கன்னா பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்க பஸ்ஸை போய் கலாய்க்கிறது, ரோட்ல போகிற சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் கலாய்க்கிறது. அப்படி பார்த்தா 17 வருஷமா அவங்கள கலாய்ச்சிக்கின்னு மட்டும் தான் இருக்கணும். அவங்க இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. விராட் கோலியை தவிர அந்த டீமை விட்டு எடுத்து வச்சுட்டு ஆர்சிபியோட ஒரு ரெக்கார்டுன்னு சொன்னீங்கன்னா 47 ரன்னு, வேற எதுவுமே இல்லை. தலை
49 49.
49.
49, 2 ரன்னு கம்மியாக சொல்லிட்டேன், வேற எதுவுமே இல்லை. விராட் கோலி ஒரு ஆள், அந்த ஆளுக்காக வேணா பேசலாம். மற்றபடி ஆர்சிபியில் ஒன்றுமே இல்லை, அது வேஸ்ட் ப்ரோ. ஆர்சிபி நீங்க என்ன சொல்றதுன்னா அதுதான் சொல்றேனே ப்ரோ, விராட் கோலி ஒரு ஆள், அதுக்காக வேணா respect பண்ணலாம்.
விராட் கோலி இல்லைன்னா ஆர்சிபி இல்ல ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
Better luck next time, better luck next time, better luck next time.
அது இன்ஃபினிட்டின்னு போட்டுக்கோங்க bro.
Win பண்ணி போடுங்க, அவ்வளவுதான்.
Better luck next time இன்ஃபினிட்டின்னு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆக்சுவலா உள்ள ஒரு போர்டு பார்த்தேன். விராட் கோலி வந்துட்டு ஒரு இயர் எல்லாத்தையும் எழுதி எழுதி அடிச்சு அடிச்சு அடிக்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி இன்னொரு அடிஷனல் ஷீட்ஸ்லாம் வேணும்னு நினைக்கிறேன் அவங்க எழுதி எழுதி அடிக்கிறதுக்கு.
இப்போ கண்டிப்பாக ப்ரோ, இந்த மேட்ச் வந்து ஃபைனல் வந்து டிசர்விங் தான். உப்புல்லா சாப்பாடு மாதிரி தான், வேற என்ன சொல்றது. எங்கள் சிஎஸ்கே இருந்தால் நிலைமை வேற. சரி ஓகே சார், எஸ்ஆர்எஸ் ஜெயிப்புன்னு நினச்சேன். நடராஜன் ரொம்ப பிடிக்கும், அதனால நடராஜன் வந்து ப்ரோ. அப்படிலாம் கிடையாது ப்ரோ, எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்த்தா வந்தாங்க. எல்லாத்துக்குமே டிசர்விங் தான். ஏன்னா 10 ஓவரில் மேட்ச் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இங்கே சென்னையில் வந்து சிஎஸ்கேலன்றது எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் ப்ரோ.
இன்னைக்கு மேட்ச் வந்து எதிர்பார்த்து வந்தேன், ரொம்ப ஒரு ஈவன்லி கான்டெஸ்டடாக இருக்கும்னு நினச்சி. கடைசியில் பார்த்தா ஒன் சைட் மேட்ச் ஆயிடுச்சு. எஸ்ஆர்எஸ் நல்லா விளையாடி இருந்தாங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஃபைனல்ஸில் இப்படி தோப்பாங்கன்றது எதிர்பார்க்காத விஷயம். வந்து இனிமேல் இந்த மாதிரி ஃபைனல்ஸ்ன்றது ஒரு ரொம்ப அக்ரெசிவாக இருக்குங்கிறது தான் ஜென்ரலாக. இது ரெண்டுமே நல்ல டீம்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அது ஒன் சைடர் மேட்ச் ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் முடியுன்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேபி இந்த பேட்டிங் கொலாப்ஸ், அவங்க கொஞ்சம் அக்ரெசிவாக விளையாடி இருக்கலாம். லீக் ஸ்டேஜில் எப்படி விளையாடினாங்களோ அதே மாதிரி விளையாடி இருக்கலாம். அதை பண்ண விட்டுட்டாங்க. சிஎஸ்கே வந்து நிறைய போலர்ஸ், நல்ல போலர்ஸ்லாம் போயிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க தோத்துட்டாங்க. அது ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப வருத்தம் தான். கடைசியில் ஒரு 2-3 லீக் மேட்ச் வந்து முன்னாடியே ஜெயிச்சிருக்கலாம். கடைசி லீக் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டாங்க.
KKR ஃபைனல் வந்திருக்காங்க, பிளே ஆஃப் KKR வந்திருக்காங்க.
அவரு கேகேஆர், நம்ம எஸ்ஆர்ஹெச்,
அதனால இந்தியன் கேப்டன் தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அதனால அதாவது நான் இவரு வந்து பேட் கமின்ஸ்க்கு சிஎஸ்கே அது KKR win பண்ணது பெட்டர் தான்.
நாங்க இல்ல, நீ நான் பேட் கமின்ஸ்காண்டி.
இன்னைக்கு என்ன சிஎஸ்கே வந்திருந்தா நல்லது தான், ஆனால் வரல, வர முடியலை. சிஎஸ்கேலாம் வந்திருந்தா இங்கே நடந்து போயிருக்க முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்திருக்கிறோம்.
டீம் வின் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி தோனியை முடிச்சு கொடுத்துருப்பாரு. ஆ, ஆர்சிபி, ஆமா, ஆர்சிபி ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஒழுங்கா சிஎஸ்கே வாச்சும் விட்டுருக்கலாம்.
ஆர்சிபி ஃபேன் தான்.
இல்லைண்ணே, சிஎஸ்கே வாச்சும் விட்டுருக்கலாம். ஒழுங்கா சிஎஸ்கே ஜெயிச்சிருப்பாங்க. தோனி வந்து ஆரஞ்சு டீமுக்கு விளாண்டு வின் பண்ணி கொடுத்துருப்பாரு.
நான் அப்பயே சொன்னேன்.
என்ன பண்றது? அவர் வந்து இது சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்னாரு. பார்த்தா சிஎஸ்கே கேம்ல இல்லைன்னு அவருக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. என்ன பண்றது?
இல்ல ஜி, நான் பார்க்கும்போது பாப்கார்ன் சாப்பிட போயிட்டா அதான் தோத்து போயிடுச்சு. பாப்கார்ன் சாப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சிஎஸ்கே தானே ஜெயிச்சிருக்கோம்.
அதெல்லாம் எதுலையும் போட்டுறாதீங்கண்ணே. ஆ, ஆர்சிபி கூட விளாண்டதுனால. சிஎஸ்கே எதனால தோத்தாங்க? பவுலிங் சரியா போடல, பத்திரானா இல்லை, அதனால தோத்துட்டாங்க. எனக்கு கிரிக்கெட் நாலேஜ் அவ்வளோ இல்லைங்க. என்னைய போய் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க.